உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சான்றோர் இன சரித்திரம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுவதும் பரபரப்பாக தேர்தல் களம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள tirunelveli பாராளுமன்ற தொகுதியில் யார் யார் போட்டியிடுகிறார் என்பதை தற்போது பார்த்து தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அதிமுக கட்சி வேட்பாளர் ஜான்சி ராணி, இவர் nadar சமுதாயத்தை சார்ந்தவர். பாரத ஜனதாய கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், இவர் maravar சமுதாயத்தை சார்ந்தவர். திமுக கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூட்ஸ், இவர் nadar இனத்தை சார்ந்தவர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா, இவர் konar சமுதாயத்தை சார்ந்தவர். ஆகியோர் tirunelveli பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளர்களாக களம் காண்கின்றனர். இதில் வெற்றி பெற போகிறவர் யார், உங்கள் ஓட்டு யாருக்கு என்பதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.